Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்திய கிரிக்கெட் அணி வீரர் மகேந்திர சிங் தோனி கைத்துப்பாக்கியால் தூரத்தில் இருக்கும் பொருட்களை சுடும் வீடியோ வைரலாகியுள்ளது. ஐபிஎல் தொடரில் பிஸியாக இருக்கும் தோனி தனது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் காலி மைதானத்தில் கைத்துப்பாக்கியை வைத்திருக்கும் அவர் எதிரில் இருக்கும் இரும்புகளை குறிபார்த்து சுடுகிறார். தொடர்ந்து சரியாக சுடும் தோனியின் குறி சில முறை மட்டுமே தவறி அருகில் இருக்கும் மணல் மீது படுகிறது. அந்த வீடியோவோடு விளம்பரத்துக்காக ஷூட்டிங் செய்வதை விட துப்பாக்கியால் ஷூட்டிங் செய்வது ஜாலியாக உள்ளது எனவும் தோனி குறிப்பிட்டுள்ளார். இச்செய்தி ஒரு புறம் இருக்க, பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியின் போது பெங்களூரு அணி வெற்றி பெற்றதால் அனுஷ்கா கோலிக்கு முத்தத்தை பரிசாக கொடுத்தது தொடர்பான புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பெங்களூருவில் நேற்று கோலி தலைமையிலான பெங்களூரு அணியும் அஸ்வின் தலைமையிலான பஞ்சாப் அணியும் மோதின. இப்போட்டியில் நூத்தி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய பெங்களூரு அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் குவித்து ஐபிஎல் தொடரில் முதல் வெற்றியை பதிவு செய்தது. இந்த போட்டியை பார்ப்பதற்காக கோலியின் மனைவியான அனுஷ்கா சர்மா வந்திருந்தார். அது என்னவோ தெரியவில்லை, அனுஷ்கா சர்மா வந்ததாலோ என்னவோ கோலியின் ஆட்டம் அந்த அளவிற்கில்லை. நேற்றைய போட்டியின் போதும் இருபத்தி ஒரு ஓட்டங்கள் எடுத்த நிலையில் மோசமாக போல்டாகி கோலி பெவிலியன் திரும்பினார். இருப்பினும் டிவில்லியர்ஸின் அதிரடியை கண்ட அனுஷ்கா கைத்தட்டி உற்சாகப்படுத்திக் கொண்டே இருந்தார். இறுதியில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றவுடன் கோலி மைதானத்திற்கு வந்தார். அப்போது கோலியை கண்ட அனுஷ்கா சர்மா அவருக்கு முத்தத்தை பரிசாக கொடுத்தார். அந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.